Hi friends, welcome to our channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை விலாக் தான் இது. செவ்வாய்க்கிழமை காலையில் எடுத்த வீடியோஸில் தான் போட்டிருக்கேன். காலையிலேருந்து மதியம் வரைக்கும் போட்டிருக்கேன் வீடியோஸு. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஒன்று ஒன்றே கிடைக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எப்பவும் போல் காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சாச்சு. ஏன்னா விரதம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு இல்லைங்களா. நாலு மணிக்கு எழுந்துச்சி வாசலை தொடச்சி விட்டுட்டு மாக்கோலம் போட்டு விட்டுட்டேன். இன்றைக்கி டியூஸ்டே இல்லைங்களா, அதனால் மாக்கோலம் போட்டு விட்டுட்டேன். போட்டு விட்டுட்டு சமையல் இன்றைக்கி முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு சமையல் முடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு அடுத்த வேலையெல்லாம் ஃப்ரீ ஆகிடும் இல்லைங்களா. அதனால் சமையலை முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி சாம்பார், கருணக்கிழங்கு வறுவல் தான் வச்சுருந்தேன். பசங்களுக்கு லஞ்செல்லாம் கட்டி ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் முருகருக்கு வந்து தனி ஒரு டேபிள் மாதிரி ரெடி பண்ணி அவரை உட்கார வச்சுட்டாங்க. படம்லாம் தொடச்சிட்டு அதுக்கு சந்தன குங்குமம் வச்சுட்டேன். முருகருக்கு தேவையான பொருள் மட்டும் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கெலாம் எடுத்து சந்தன குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி வெத்தலை தீபம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் வெத்தலை தீபம் நான் வந்து சிக்ஸ் டு செவன் போடல, ஏன்னா டைம் இல்லை எனக்கு. சிலைகளுக்கு மட்டும் வந்து வேலுக்கும் முருகருக்கும் மட்டும் இன்றைக்கி அபிஷேகம் மூணு அபிஷேகம் பண்ணியிருந்தேன். பால் பால் அபிஷேகமும் நெக்ஸ்ட் வந்து ஹனியில் பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்து விபூதியில் பண்ணியிருந்தேன். மூணு அபிஷேகம் பண்ணியிருந்தேன். அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு விளக்கு மட்டும் ஏற்றி விட்டுட்டேன். விளக்கு ஏற்றிட்டு ஊதுபத்தி மட்டும் காட்டி ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் மிஷின் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிடுச்சு இன்றைக்கி. நேற்று தை தைக்கலான்னு உட்காந்தேன், மிஷின் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிடுச்சு. அதனால் அதை கடைக்கு எடுத்துகிட்டு போகிற வேலை இருந்தது இன்றைக்கி. எங்கள் ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டு வந்தால் தான் எடுத்துகிட்டு போகணுமா, அதுக்குள்ளே நான் இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்ற வேலையெல்லாம் ரெடி பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இது அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு, சரி வெத்தலை தீபம் ஒன் ஒன்று டு ரெண்டுக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு மிஷினை எடுத்துகிட்டு போயிட்டுருந்தோம் கடைக்கு. கடையில் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்து டூ டேஸ் ஆகும்னு சொல்லிட்டாங்க. கொடுத்துட்டு வந்துட்டு அப்படியே கோயிலுக்கு, முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன்.
இந்த தைப்பூசம் விரதம் யார் யாரெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, என்ன முறையில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, எந்த விரதத்தை கடைபிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு வேளை விரதம் இருக்கேன். ஒரு வேளை சாப்பாடு மட்டும் கட் பண்ணிவிட்டு டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு நான்வெஜ் எடுக்காமல் தான் இருக்கேன். எப்போவுமே நம்ம டெய்லியும் விளக்கு போடுறோம் இல்லைங்களா, அதே தான். நம்ம எக்ஸ்ட்ராவாக எதுவும் செய்ய போகிறது கிடையாது. நான்வெஜ் மட்டும்தான் எதுலேயுமே நம்ம சேர்க்க மாட்டோம். நம்மளால் என்ன முடியுமோ அதை நினச்சி கடவுளுக்கு செஞ்சாலே போதுமானது தான். நம்ம போட்டு உடலை வரத்தி வருத்திக்கிட்டு நம்ம இதை தான் செய்யணும் அதை தான் செய்யணுன்ற மாதிரிலாம் எந்த கட்டாயமும் கிடையாது. கடவுள் அதுக்கெல்லாம் வந்து தப்பு சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னால் என்ன முடியுமோ அதை தான் நான் செய்கிறேன். ஒரு வேண்டுதல் வச்சு நான் வந்து இப்போ இந்த விரதம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு. கோயிலுக்கு போயிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். கரெக்டாக பன்னெண்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சரி, அதுக்குள்ளே நம்ம தீபம் வெத்தலை தீபம் போடுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு வெத்தலையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கு சந்தன குங்குமம் வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். கரெக்டாக ஒரு மணி ஆன பிறகு அது விளக்கு ஏற்றிட்டேன். முருகருக்கு வெத்தலை தீபம் போட்டு விட்டுட்டேன். போட்டு விட்டது அது அதுக்கப்புறம் தான் வந்து தீபாராதனை காட்டினேன். நான் காலையில் தீபாராதனை காட்டல, வெறும் விளக்கு போட்டு ஊதுபத்தி மட்டும் காட்டி விட்டுட்டேன். சரி, மதியமாக நம்ம வெத்தலை தீபம் போடுவோம் இல்லைங்களா, அப்போ செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்டேன். அப்புறம் ஒரு ஒன்று டு ரெண்டுக்குள்ளே போட்டுடலாம். கரெக்டாக ஒரு மணிக்கெலாம் வந்து வெத்தலை தீபம் ஏற்றி விட்டுட்டேன். நான் வெத்தலை தீபம் ஏற்றி முடிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு வந்து வாசல்ல இருந்து தான் விளக்கு ஏற்றிட்டு வந்திருந்தேன். வாசலில் விளக்கு ஏற்றி விட்டுட்டு ஃபஸ்ட்டு குலதெய்வத்துக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வாசலில் ஏற்றி விட்டுட்டேன். ஏற்றி விட்டுட்டு தான் உள்ளே வந்து விளக்கு ஏற்றிட்டு இருந்தேன். விளக்கு ஏற்றி முடிச்சுட்டு முருகருக்கு தீபாராதனை காட்டிட்டேன். இந்த விரதம் வந்து மெயினாக வந்து குழந்தை இல்லாதவங்க இருப்பாங்க. நான் என்ன வேண்டுதல் இருக்கோ எல்லாருமே செய்யலாம். இதுக்கு தான் இருக்கணும்னு கிடையாது. நமக்கு என்ன வேண்டுதலோ, வீடு கட்டணுமோ, இல்லை குழந்தை பாக்கியம் வேணும்னோ, இல்லை நோய் நொடி தீரணும்னோ, என்ன பிரச்சனை தீரணுன்னாலுமே நம்ம வேண்டிக்கலாம். முருகர் அதுக்காக நமக்கு வேண்டுதல் நிறைவேற்றுவார். நம்ம முழு நம்பிக்கையோடு செய்யணும்னா, இதை முழு நம்பிக்கையோடு செஞ்சோன்னா நமக்கு அதுக்கான பலன் கிடைக்கும். நான் தீபம்லாம் ஃபுல்லாக ஏற்றி முடிச்சிட்டேன். இன்றைக்கி அவங்களுக்கு நெய்வேத்தியமாக வந்து பாலும் தேனும் தான் போட்டு நெய்வேத்தியமாக வச்சுருந்தேன். சிம்பிளாக தான் செஞ்சேன். என்னால் அதிகமாகலாம் எதுவும் செய்ய முடியாது. நம்ம கையில் என்ன இருக்கோ அதை தானே செய்ய முடியும். அது எல்லாருமே ஏதோ நம்ம கையில் கிடச்சதை செஞ்சாதே கடவுள் ஏற்றுப்பாங்க. நான் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னோடய பழைய மிஷின் எடுத்து கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சிட்ருந்தேன். அதில் ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எமர்ஜென்சியான ஒரு ப்ளவுஸ் ஒன்று ஸ்டிச் பண்ண வேண்டியது இருந்தது. அதுக்காக அதை க்ளீன் பண்ணிவிட்டு அதில் தைக்க ஆரம்பித்தேன். இந்த விரதம் வந்து நம்ம ஃபிப்ரவரி லெவன்த் அன்னைக்கு தான் வந்து ஃபினிஷ் பண்ணணும். டுவெண்ட்டி ஒன் டேஸ் அன்னைக்கு தான் முடியுது. பத்தாந்தேதியே முடியுது. ஆனால் நம்ம வந்து பதினொன்றாந்தேதி தான் வந்து விரதத்தை முடிச்சுட்டு தைப்பூசம் கும்பிட்ற மாதிரி இருக்கும். அன்றைக்கி தான் முடியும். இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. என்னோடய வீடியோஸை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.